நேற்று நள்ளிரவு கொத்மலை நீர்த்தேக்கம் திறக்கப்பட்டு அங்கு ஒரு சைரன் ஒலி எழுப்பப்பட்டிருக்கிறது, ஒரு அபாயம் இருக்கிறது என்று சொல்லி மீண்டும் கம்பளை நகரம் மூழ்கப் போகிறது என்று ஒரு பெரும் அச்சம் ஒன்று, ஒரு போலியான செய்தி ஒன்று பரப்பப்பட்டது. மக்கள் எல்லோருமே வீதிக்கிறங்கினார்கள் பெரிய பயத்தோடும் பதட்டத்தோடும். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உடனடியாக அவருடைய Facebook தளத்தில் இந்த சம்பவத்தை ஒரு போலியான செய்தி என்று உடனடியாக மறுப்பு தெரிவித்திருந்தார். அனுராதபுரம் பஸ்ஸில் நிறைய பயணிகள் கூரையின் மீது ஏறியிருந்தார்கள். ஜனாதிபதியினுடைய மேற்பார்வையோடு இரவோடு இரவாக பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகு அவர்கள் மீட்கப்பட்டார்கள், கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்டவர்கள். ஆனால் இன்று கிடைக்கிற செய்தி மிகவும் துயர் நிறைந்த ஒன்று. அந்த பஸ்ஸில் பயணம் செய்த நிகேதன் என்கிற ஒரு இளைஞர் ஒருவர் அந்த விபத்தின் போது காணாமல் போயிருக்கிறார். அதுக்கு பிறகு அவரை குடும்பத்தினர் எல்லோரும் தேடினார்கள். இப்படி அந்த 60க்கு மேற்பட்டவர்களை உடனடியாக கண்டுபிடித்ததுக்கு பிறகு நிகேதன் எங்கே என்று சொல்லி உறவுகள் அவர்களுடைய சமூக ஊடக கணக்குகளில் தொடர்ச்சியாக தேடிக்கொண்டிருந்தார்கள். கடைசியில் அவர் உயிரிழந்து விட்டார் என்கிற சோகம் நிறைந்த செய்திதான் கிடைத்தது. இதுவரையில் 350க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள், 350க்கும் மேற்பட்டவர்களை காணவில்லை என்று சொல்லி உறவுகள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ரம்புக்வெல்ல மண் சரிவில் உயிரிழந்தவர்கள், அதுபோல காணாமல் போயிருக்கிறவர்கள் உட்பட. கெலனி கங்கையினுடைய நீர்மட்டம் இப்போது எப்படி இருக்கிறது? நாகலம் ஸ்ட்ரீட்டில் எடுக்கப்பட்ட நீர்மட்டம் 8.3 அடி உயரத்தை, உச்சத்தை தொட்டிருந்தது. அது படிப்படியாக குறையும் என்று சொல்லித்தான் நீர்ப்பாசன திணைக்களம் தொடர்ச்சியாக எதிர்பார்த்து கொண்டிருந்தது. இன்றைய தினம் மாலை நேரமாகும் போது 8.1 அடியாக குறைந்திருக்கிறது நாகலம் ஸ்ட்ரீட்டில் வாட்டர் லெவல். இதனூடாக பாரிய ஒரு வெள்ள எச்சரிக்கை நீங்கி விடுமா என்றால் இன்னும் இல்லை. அது 7 அடியை விட குறைந்தால்தான் அது குறைவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆகவே பாரிய வெள்ள எச்சரிக்கை இன்னும் கொழும்பை விட்டு நீங்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்போ ஆஸ்திரேலியா 1 மில்லியன் நிதியுதவி கொடுக்கிறது. அது மாதிரி நியூசிலாந்து $1 மில்லியன், சைனா $1 மில்லியன், நேபாளம் அவர்களால் முடிந்த அளவு கொடுத்திருக்கிறார்கள், பிரித்தானியா $890,000, அது போல மாலைத்தீவு 30 மணி நேரத்தில் மக்கள் பணம் திரட்டி $1 மில்லியன் கொடுத்திருக்கிறார்கள் இலங்கைக்கு. அது மாதிரி ஜப்பானினுடைய மருத்துவ குழு இலங்கைக்கு வந்திருக்கிறது. இந்த அனர்த்தம் நேர்ந்த உடனேயே இந்தியா அவர்களுடைய ஹெலிகாப்டர்கள், அது மாதிரி நிவாரண பொதிகளை கூட உடனடியாக வழங்கியிருந்தது. அதனை தொடர்ந்து பாகிஸ்தானும் ஒரு ஹெலி உட்பட நிவாரண பொருட்களை வழங்கியிருக்கிறது இலங்கைக்கு. சரி, சுனில் வட்டகல இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தார். நிறைய மக்கள் வீடுகளை பூட்டிவிட்டு முகாம்களுக்கு செல்ல பயப்பட்டதுக்கான ஒரு காரணம் அவர்களுடைய வீடு களவாடப்பட்டு விடும் என்பதுதான். இப்போ சுனில் வட்டகல இன்றைய தினம் சொல்லியிருக்கிறார், பூட்டப்பட்ட வீடுகளை களவாடுபவர்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும் என்கிற ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். நேற்று காலை மாவிலாறு அணை உடைப்பெடுத்த போது நிர்கதிக்குள்ளாகி இருந்த 126 பேரினுடைய உயிரை காப்பாற்ற ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நேரடியாக தலையிட்ட சம்பவத்தினுடைய உணர்வு பூர்வமான பின்னணியை பற்றி விவரம் வந்து கொண்டிருந்த போது இரண்டு துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் அரங்கேறி நாட்டை பெரும் சோகத்துக்குள் ஆழ்த்தியிருந்தன. வெண்ணப்புவ லுணுவில பகுதியில் இயந்திர கோளாறு காரணமாக கிங்மோயாவில் ஹெலி ஒன்று விழுந்து நொறுங்கியிருந்தது. அதே போல முல்லைத்தீவு சாலையூர் பகுதியில் வெள்ள அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கச் சென்றிருந்த 5 கடற்படை வீரர்கள் பரிதாபகரமாக நீரில் மூழ்கி உயிரிழந்தார்கள். இப்படி முழு நாடும் சோகமயமான போது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நேற்று இரவு தேசத்தின் மக்களுக்காக ஆற்றிய மிக காத்திரமான எழுச்சி மிகு உரை நம்பிக்கை துளிர்விடும் மறுமலர்ச்சி யுகத்தினுடைய ஆரம்பமாக இருந்தது. இவை பற்றி ஒவ்வொன்றாக இந்த பதிவில் நாம் பேசுவோம். இன்று டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை. மழை நின்று போயிருந்தாலும் வெள்ள அபாய எச்சரிக்கைகளும் மண் சரிவு பீதியும் இன்னுமே அகலவில்லை. கடந்த காலத்தில் இலங்கையை தாக்கிய புயல்கள், சூறாவளிகள் எல்லாம் கிழக்கிலிருந்து மேற்கு அல்லது வடமேற்கு நோக்கியே நகர்ந்துள்ளன. ஆனால் சரித்திரத்தில் முதல் தடவையாக தித்வா புயல் வங்காள விரிகுடாவில் தோற்றம் பெற்று தெற்கினூடாக நாட்டுக்குள்ளே நுழைந்து வடக்கு நோக்கி நகர்ந்திருக்கிறது. இப்படி ஒரு பேரவலம் இலங்கைக்கு புதிய ஒன்று. இதற்கு முன்னர் சந்திக்காத பேரதிர்ச்சி என்றும் சொல்லலாம். இயற்கை தந்த பேரழிவுகளில் 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி காவு கொண்ட 30,000 பேரளவிலான உயிரிழப்புகளும் சொத்திழப்புகளுமே இலங்கை அதன் சரித்திரத்தில் கண்ட படு மோசமான பேரிடராக இருந்தது. 2004ஆம் ஆண்டு சுனாமியோடு ஒப்பிடும்போது தித்வா புயல் உயிரிழப்புகள் குறைவாக இருக்கலாம். ஆனால் சுனாமியானது கரையோர நகரங்களையே தாக்கியது. தித்வா புயலானது முழு நாட்டையும் புரட்டி போட்டிருக்கிறது. சுனாமியை விஞ்சிய பொருளாதார சீரழிவை ஏற்படுத்திவிட்டு ஓய்ந்திருக்கிறது தித்வா புயல். சரி, மாவிலாறு அணை உடைவும் மக்களை கரை சேர்க்க ஜனாதிபதியின் அபரிதமான முயற்சியும் பற்றி ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம். சனிக்கிழமை இரவு மாவிலாறு அணை உடைய போகிறது என்று செய்தி வந்ததுமே ஆயிரக்கணக்கான மக்களின் உயிர்கள் மீதான அச்சம் ஒன்று எல்லோரையும் தொற்றிக் கொண்டது. ஜனாதிபதியும் முப்படையினரும் அதிகாரிகளும் தூக்கத்தை தொலைத்தவாறு இது பற்றி விசேட கலந்துரையாடல்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள். சேர்வல விகாராதிபதி நடக்கப் போகும் விபரீதத்தை பற்றி ஒரு வீடியோ பதிவிட்டதுடன் ஊர்களில் இருந்த பெருவாரியானோரை விகாரைக்கு அழைத்து வந்திருக்கிறார். ஆனாலும் சிலர் வெளியேறுவதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கவில்லை. இன்னும் சிலர் தயங்கி இருக்கிறார்கள். விகாராதிபதிக்கு இது வேலைக்காகாது என்று புரிந்து போயிருக்கிறது. உடனடியாக அவர் ஜனாதிபதிக்கு அழைப்பெடுத்திருக்கிறார். அப்போது இரவு 12 மணி தாண்டி இருந்ததாம். என்ன ஏது என்று விவரம் கேட்ட ஜனாதிபதியிடம் விகாராதிபதி இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று சொல்ல உடனே சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு தரப்புகளுக்கு அறிவுறுத்தல் கொடுத்திருக்கிறார் ஜனாதிபதி. அதன் பின்னர் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா மற்றும் பிரதேச சபை தலைவர் உட்பட இதர அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு விரைந்திருக்கிறார்கள். அப்போதும் சிலர் வெளியேறுவதற்கு முரண் பிடித்திருக்கிறார்கள். இந்த இழுபறியில் காலையாகிவிட்டது. மீண்டும் இந்த விவகாரம் ஜனாதிபதியினுடைய கவன குவிப்பை பெற்றிருக்கிறது. அப்போது மாவிலாறு அணை 13 இடங்களில் உடைப்பெடுத்திருந்தது. நடந்திருக்கும் நெருக்கடி நிலைமை பற்றி பலரோடு உரையாடுகிறார் ஜனாதிபதி. முடிவில் 3 ஹெலிகாப்டர்கள் அனுப்பப்பட்டன. 121 பேர் மீட்கப்பட்டார்கள். இது தவிர அரசு துரித கதியில் ராணுவ வாகனங்களையும் ஆளணிகளையும் அனுப்பி பிரச்சனையின் பரிமாணத்தை நன்கு புரிந்து கொண்டு செயற்பட்டதில் ஆயிரக்கணக்கான மக்களின் பெருமதியான உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றன என்கிறார் சேருவில விகாராதிபதி. Anura Kumara Dissanayake வெள்ள அனர்த்தத்தை நேரடியாக போய் பார்க்கவில்லை என்று ஒரு சில விஷமிகள் முட்டாள்தனமான பிரச்சாரங்களில் ஈடுபட்டிருப்பதை காண நேர்ந்தது. போலியாக ஒரு ஹெலிகாப்டரில் ஏறிக்கொண்டு வெள்ள அனர்த்தத்தை பார்க்கிறேன் என்று படம் காட்டுவதாலோ, நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் மக்கள் கூட்டத்துக்குள் போய் சிறு குழந்தைகளை தூக்கி முத்தம் கொடுப்பதாலோ ஆகப்போவது ஒன்றுமில்லை. தனது போக்குவரத்து தேவைகளுக்காக வழங்கப்பட்ட ஹெலிகாப்டரையும் நிவாரண பணிகளுக்கு கொடுத்து விட்டார் ஜனாதிபதி. பாராளுமன்ற உறுப்பினராக அனுர இருந்தபோது ஒரு படகில் ஏறி வந்தது போல இப்போது ஒரு கட்டை காற்சட்டையை போட்டுக்கொண்டு படகில் ஏறி வந்து மக்களுக்கு வாழைப்பழமும் பனடோலும் கொடுக்க முடியாது. ஜனாதிபதிக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறது. இப்போது ஜனாதிபதியாய் தன் தகுதிக்கு என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் செய்ய முடியும். அதுதான் இங்கே நடந்து கொண்டும் இருக்கிறது. யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே என்று கண்ணதாசனின் பாடல் வரிகளில் வருவது போல ஆபரேஷன் அறையில் இருந்து கொண்டு வேலையை கச்சிதமாய் செய்து கொண்டிருக்கிறார் ஜனாதிபதி. அரசு இடர்கால முகாமைத்துவத்தை மிக நேர்த்தியாகவே செய்து கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு எத்தனை கூட்டங்களில் கலந்து கொள்கிறார் என்று குழப்பம் அடையும் அளவுக்கு ஜனாதிபதி சுற்றி சுழல்கிறார். இதெல்லாம் இராணுவத்தின் ஜனாதிபதியின் கடமை என்று நினைத்து சும்மா ஒதுங்கி விடலாம் தான். ஆனால் சுனாமி நிதியையே கொள்ளையடித்த தலைவர்கள் இருந்த நாடு இது. சுனாமிக்கு சமனான இந்த அனர்த்தத்தில் அரசின் நிதி முகாமைத்துவத்தையும் மனித உயிர்கள் மீது காட்டும் அக்கறையையும் பாராட்டியே ஆக வேண்டி இருக்கிறது. இதேவேளை நேற்று மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது பெல் 212 ரக ஹெலிகாப்டர் ஒன்று இயந்திர கோளாறு காரணமாக வெண்ணப்புவ லுணுவில கிங்கோய பாலத்தின் அருகே வீதியில் இறக்க முயற்சி செய்த போது அது முடியாமல் போகவே கிங்கோயாவில் வீழ்ந்து நொறுங்கியது. ஹெலிகாப்டர் தடுமாறிக் கொண்டிருந்த போது சிலர் பாலத்தின் மேல் நின்றவாறு வாகனங்களை அப்புறப்படுத்தாமல் வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த அவலத்தையும் காண முடிந்தது. இவர்கள் ஏன் இப்படி பொறுப்பற்றத்தனமாய் நடந்து கொள்கிறார்கள் என்பது ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. ஹெலியில் இருந்த 5 வீரர்களும் ஆரம்பத்தில் மீட்கப்பட்டு மாரவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி விமானி விங் கமாண்டர் நிர்மல் சேம்பலா பிட்டிய உயிரை இழந்து விட்டார். இவர் இன்றைய தினங்களில் கொழும்பு பல்கலைக்கழக பட்டமளிப்பு நிகழ்வில் சர்வதேச கற்கைகளுக்கான முதுமானி பட்டம் பெறவிருந்தவர் என்பது தொண்டையை அடைக்கும் மற்றொரு துயரம். என்னதான் இலங்கையினுடைய விமானங்கள் பழையனவாக இருந்தாலும், என்னதான் விமான சேவை போதிய வளங்களின்றி பற்றாக்குறையால் திண்டாடினாலும் இலங்கை விமானிகள் உலக தரம் வாய்ந்தவர். கடைசியில் ஒரு பெருமதி வாய்ந்த உயிரை இந்த தேசம் இழந்து தவிக்கிறது.
திருகோணமலை மாவிலாறு அணைக்கட்டின் ஒரு பகுதி உடைந்ததில் பாதிக்கப்பட்ட 309 பேரை கடற்படை மீட்டு சாதனை புரிந்திருக்க, வெண்ணப்பூவில் நிகழ்ந்தது போன்ற மற்றொரு சோகம் ஒன்று முல்லைத்தீவில் பதிவாகி இருக்கிறது. அதாவது முல்லைத்தீவு சாலையூர் பகுதியில் தேங்கி இருந்த வெள்ள நீர் வழிந்தோடுவதற்கு அடைப்பட்ட களப்பை வெட்டுவதற்காக சென்றிருந்த 5 கடற்படை வீரர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். அனர்த்த நிவாரண பணிகளில் முப்படையினரின் பங்களிப்பு எப்போதும் மகத்தானது. அதே போல அரசு இயந்திரம் தனது உச்ச வினைத்திறனை உபயோகித்து அர்ப்பணித்து செயற்படுகிறது. ஒரு சில வதந்தி ஃபேக்டரிகளையும் பிற்போக்குவாதிகளையும் தவிர்த்து பார்த்தால் ஜனாதிபதி மற்றும் பிரதமர், அமைச்சர்கள் உள்ளிட்ட ஆளும் தரப்பினருடன் எதிர்த்தரப்பும் பேதம் இல்லாமல் களத்தில் இறங்கி இருக்கிறார்கள் என்பது புலனாகிறது. பிரதி அமைச்சர் சத்துரங்க அபேசிங்கவுடன் ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா இணைந்திருந்தார். இதேவேளை காயப்பட்ட உள்ளங்களுக்கெல்லாம் ஒத்தடமாக, அனாதரவான மக்களுக்கெல்லாம் ஆறுதலாக அமைந்திருந்தது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நேற்றைய உரை. வெறுமனே ஆறுதல் வார்த்தைகளை மட்டும் விநியோகித்து விட்டு ஒளிந்து கொள்ளாமல் தூக்கம் மறந்த கண்களுடன் களைப்பான முகத்துடன் தோன்றிய ஜனாதிபதி இந்த பேரழிவில் இருந்து நாட்டை மீட்பது பற்றியும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது பற்றியும் இந்த முக்கிய தருணத்தில் அரசியல் வேறுபாடுகளை மறந்து ஒரு தேசமாய் எழுவதன் அவசியம் பற்றியும் ஒரு முக்கிய உரை ஒன்றை ஆற்றியிருந்தார். அவசர கால சட்டம் அமுல்படுத்தப்பட்ட போது எதிராளிகளுக்கு எதிராக ஜனநாயக விரோத செயல்பாடுகளுக்கு இந்த சட்டம் பிரயோகிக்கப்படலாம் என்று ஒரு புதிய பீதியை சிலர் பரப்பியிருந்தார். ஆனால் ஜனாதிபதி தன்னுடைய உரையில் எந்த காரணம் கொண்டும் அப்படி நடக்காது என்றும் இந்த நெருக்கடி மிகு தருணத்தில் சில விடயங்களை விசேட அதிகாரத்துடன் நிறைவேற்றுவதற்கே இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்டதாகவும் இது மக்கள் நலனுக்காக மாத்திரமே என்றும் தெரிவித்திருந்தார். உண்மையில் நிவாரணம் வழங்குவதற்கும் நிதி கட்டமைப்பை கையாள்வதற்கும் சாமானிய சட்டங்கள் தடையாக இருக்கின்றன. அவசர கால சட்டத்தில் இருக்கும் ஜனாதிபதியின் வரையறையற்ற அதிகாரம் எந்த இடையூறுகளும் இல்லாமல் பணிகளை செய்வதற்கு துணை நிற்கிறது. நாம் ஒரு நாடாக வரலாற்றில் மிகப்பெரிய மற்றும் சவாலான ஒரு இயற்கை பேரழிவை ஒரே நேரத்தில் எதிர்கொண்டுள்ளோம் என்று உணர்வு பூர்வமாக பேச்சை ஆரம்பித்திருந்தார் ஜனாதிபதி. இது சாதாரண வெள்ளம் அல்ல. நாட்டின் 4 திசைகளையும் ஒரே நேரத்தில் தாக்கிய ஒரு பெரும் அவலம். நமது சிறிய தீவு இயற்கையால் அழிக்கப்பட்டாலும் மக்களின் மனிதநேயத்தையும் மன உறுதியையும் யாராலும் அசைக்க முடியாது என்ற ஜனாதிபதி இந்த பேரிடரில் இறந்து போனவர்களை பற்றி உருக்கமாய் குறிப்பிட்ட வாக்கியங்கள் அனைவரையும் நெகிழ வைத்தன. உயிரிழந்தவர்கள் அரசாங்கத்துக்கு வெறும் புள்ளி விவரங்களோ அல்லது எண்களோ அல்ல. உயிரிழந்த ஒவ்வொரு நபருக்கும் ஒரு பெயர் இருக்கிறது, ஒரு முகம் இருக்கிறது, ஒரு கதை இருக்கிறது. இவர்களை உயிர்ப்பிக்க முடியும் என்று இருந்தால் நாம் அதற்கு எந்த நிபந்தனைக்கும் கீழ்ப்படிய தயாராக இருக்கிறோம்.
காணாமல் போனவர்கள் எல்லாம் உயிருடன் இருப்பதாகவே நம்புகிறோம் என்று மக்களின் மனதில் நிறையும் வசனங்களால் தன்னுடைய உரையை மெருகூட்டியிருந்தார் ஜனாதிபதி. உங்களுக்கு தெரியும், பொதுவாக ஒரு அனர்த்தம் நடந்தால் அரசாங்கத்திடமிருந்து நிவாரணம் பெறுவதற்குள் ஆயுள் தீர்ந்துவிடும். மரண சான்றிதழை தவிர அத்தனையும் கேட்பார்கள். இந்த தாமதங்கள், குளறுபடிகளை கருத்தில் கொண்டு பல நிர்வாக மாற்றங்களை செய்திருக்கிறது அரசு. பழைய சுற்றறிக்கைகள் விதிகளின்படி மக்கள் எங்கு தங்கியிருக்கிறார்கள் என்பதை பொறுத்து நிவாரணம் கிடைப்பதில் சிக்கல்கள் இருந்தன. சொந்த வீட்டில் தங்கியிருப்பவர்கள், உறவினர் வீடுகளில் தங்கியிருப்பவர்கள், முகாம்களில் இருப்பவர்கள் என்று மூன்று தரப்பினருக்கும் நிவாரணம் வழங்குவதில் இருந்த பழைய தடைகளை நீக்கி பாதிக்கப்பட்டவர் எங்கு தங்கியிருந்தாலும் அவருக்கு அரசாங்கத்தினுடைய உதவி போய் சேர வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் ஜனாதிபதி. அடுத்த முக்கிய அம்சம் நிதி அதிகாரம். அவசர தேவைக்கு பணம் செலவழிக்க கொழும்பிலிருந்து அனுமதி வரும் வரை காத்திருக்க முடியாது. அப்படி காத்திருந்தால் இந்தியன் படத்தில் வரும் மனோரமா கேரக்டர் போல புலம்பிக் கொண்டுதான் இருக்க வேண்டி வரும். அதனால் பிரதேச செயலாளர்களுக்கு உடனடியாக 5 கோடி ரூபாய்கள் வரை எந்த முன் அனுமதியும் இன்றி செலவு செய்யும் அதிகாரத்தை ஜனாதிபதி வழங்கியிருக்கிறார். இது களத்தில் வேலைகளை வேகமாக்க உதவும். அடுத்த மிக முக்கியமான விஷயம் நிதி ஒதுக்கீடு. பாராளுமன்றத்தில் ஒப்புதலுக்காக காத்திருக்காமல் கடந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருந்த சுமார் 3000 கோடி ரூபாயை உடனடியாக இந்த நிவாரண பணிகளுக்காக பயன்படுத்த ஜனாதிபதி ஆணையிட்டிருக்கிறார். அதாவது இது கடந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட செலவு செய்யப்படாத பணம், அனர்த்த முகாமைத்துவத்துக்கு என்று ஒதுக்கப்பட்ட பணம். இப்படியெல்லாம் கடந்த அரசு காலத்தில் நடந்ததா என்று தெரியவில்லை. கிராமங்களில் வசிக்கும் மத்திய தர வர்க்க அம்மாக்களின் அரிசி பானைகளில் சேமிப்பாயிருக்கும் காசு போல கொள்ளையடிக்காமல் பத்திரமாயிருக்கிறது செல்வம். 2025ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட இருக்கும் பணமும் போதவில்லை என்றால் பாராளுமன்றத்தில் விசேட பிரேரணை ஒன்றின் மூலம் கூடுதல் நிதியை பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், இது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, மருந்து மற்றும் அடிப்படை வசதிகளை தடையின்றி வழங்க உதவும் என்றும் சொல்லிக் கொண்டு போனார் ஜனாதிபதி. நாட்டை மீண்டும் பழைய நிலைக்கு, ஏன் அதைவிட சிறந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு தொழிற்படக்கூடிய ஜனாதிபதி முழு நம்பிக்கையையும் நாட்டு மக்களிடமும் புலம்பெயர்ந்து வாழும் இலங்கை வாழ் சமூகத்திடமும் வைத்திருக்கிறார் என்பதையே அவரது அழுத்தம் திருத்தமான உரை சொல்லி சென்றது. நீங்கள் இன்று மூர்ச்சையாகி இருக்கும் நாட்டுக்கு ஆக்சிஜன் அளிக்க விரும்பும் நபராக இருந்தால், விரும்பினால், உங்களால் சிறு பங்களிப்பு ஒன்றை நாட்டுக்கு அளிக்க விரும்பினால், நீங்கள் உள்நாட்டில் இருந்தாலும் சரி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி உங்கள் பங்களிப்பை வழங்கலாம். எந்த தயக்கமுமின்றி அரசு அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய குறித்த அக்கவுண்டுகளில் பணம் வைப்பு செய்யலாம். இது பற்றிய விவரங்கள் மத்திய வங்கியினுடைய இணையதளமான cbsl.gov.lk கிடைக்கும். அதே போல ரீபில்ட் ஸ்ரீலங்கா என்கிற இணையதளத்தையும் நீங்கள் பார்வையிடலாம். இது ஒரு தேசிய நெருக்கடியான தருணம். மகாவலி கங்கையை அண்டி வாழ்பவர்களுக்கும் கலனி கங்கையை அண்டி வாழ்பவர்களுக்கும் வழங்கப்பட்ட எச்சரிக்கையில் இன்னும் மாற்றம் இல்லை.
கடுமையாய் உருக்குலைந்து போயிருக்கும் மத்திய மாகாணம் விடியலுக்காக ஏங்கி நிற்கிறது. இது ஒரு தேசமாக நாம் ஒன்றுபட வேண்டிய தருணம். அரசியல் சித்தாந்த வேறுபாடுகள், பகைமைகள், கோப தாபங்கள் அனைத்தையும் களைந்து ஒன்றுபடுவோம். பொருளாதார காயங்களால் மீண்டெழுந்து கொண்டிருந்த இந்த நாட்டை முன்னரை விட புதுப்பொலிவுடன் கட்டி எழுப்புவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.